ஸோ பொதுவாக சுக்கிரன்றது யாரை குறிக்கிறது? அந்த சுக்கிரன் பலமா இருந்துட்டா ஒரு ஜாதகத்துல அவங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் நடக்கும்?
என்னுடைய பண வரவு, மணி ஃப்ளோன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் எப்படி வரும், எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்க்கக்கூடிய கிரகம் தான் வந்து சுக்கிரன். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாக இருந்தால் அது வந்து பலவீனமாயிடுச்சுன்னு அர்த்தம். பணம் வருது இவங்களுக்கு, எல்லா மற்றவங்களை விட இவங்களுக்கு மணி ஃப்ளோ நல்லா தான் இருக்கும். ஆனால் இவங்களே வந்து வாலண்டரியாக எதையாவது இழுத்து பிடிச்சி பிளான் பண்ணி விட்டுடுறாங்க. சுக்கிரன் எங்கெல்லாம் பவராக இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது ரிஷபத்திலையும் துலாத்திலையும் தனது ஆட்சி உச்சமாகக்கூடிய கன்னிலையும் மேலே வந்து மீனத்திலையும் இருந்தால் அது ரொம்ப பவராக இருக்குன்னு அர்த்தம். அப்பாவுக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசுல இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் இப்போ இருபது இருபத்தஞ்சு வயசுலேயே சுகர் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. என்னன்னா அப்பாவோட பையன் ஜாதகத்தில் அதிகமாக இருக்குது, பவராக இருக்குன்னு அர்த்தம். அவங்க அப்பா பேரை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா செல்வமாக இருக்கும் பேர். ஒரே மைண்டோட ஃபோக்கஸ்டாக பண்ணாங்க அப்படின்னா இவங்கள மாதிரி இறங்கி வேலை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படிப்பட்ட அமைப்பு தான் இவங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியம். நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனே கிடைக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன்ல ஆல் அப்படிங்கிற பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் ஒரு பதிவும் தவற விடாம உங்களால பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் மருத்துவ ஜோதிடர் ராஜநாடி பத்மநாபன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சரி, இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான கிரகம் அப்படிங்கிறாங்க. ஸோ பொதுவாக சுக்கிரன்றது யாரை குறிக்கிறது? அந்த சுக்கிரன் பலமா இருந்துட்டா ஒரு ஜாதகத்துல அவங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் நடக்கும்? அதே மாதிரி நீங்க மருத்துவ ஜோதிடர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு, வந்தவங்களுக்கு என்ன மாதிரி ரெமெடி பண்ணலாம்?
இப்போ சுக்கிரன் எடுத்துக்கிட்டால் ஒரு ஜாதகத்தில் எல்லாருமே ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். ஏன்னா நாங்கள் வந்து ராஜநாடியில் மெத்தடில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். மற்ற முறைகள் எதில் பார்த்தாலும் சரி கலத்திரக்காரகன்னு சொல்கிறாங்க. ஏழாம் இடம் கலத்திரக்காரகன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடியது சுக்கிரன். க மனைவி மட்டும் இல்லைங்க, காதலி அவங்க தான் நம்மளுடைய பொருளாதாரம், என்னுடைய அபிலாசைகள், என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா, இது இது வாங்கணும், இதை செய்யணும் அப்படி சொல்லி நான் வந்து ஒரு ஹைஃபையாக வாழ்க்கை வாழ போகிறேன், அல்லது என்னுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, என்னுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, என்னுடைய பண வரவு மணி ஃப்ளோன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் எப்படி வரும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்க்கக்கூடிய கிரகம் தான் வந்து சுக்கிரன். அதனால் சுக்கிரன் சொன்னாலே பொதுவாகவே ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன்னா இந்த சுக்கிரனுங்கிறது எதிர்பாலின ஈர்ப்பு. அப்போ சுக்கிரன் வந்து என்ன அப்படின்னா எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறத விட இரண்டாம் இடமான ரிஷபம், ஒரு காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலையும் உங்களுக்கு ஏழாம் இடமான துலாத்துலையும் அதோடைய ஆட்சி வீடாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ரெண்டாம் இடத்தை என்னவா சொல்கிறாங்க அப்படின்னா தனம் குடும்பம் வாக்குஸ்தானமாக சொல்கிறாங்க. ஏழாம் இடம்ங்கிற துலாத்தை வந்து என்னவா சொல்கிறாங்க அப்படின்னா கலத்தரக்காரகன், அதாவது தன்னுடைய மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த துலாம். அப்போ இந்த ரெண்டு ஏழு இந்த ரெண்டுமே வந்து சுக்கிரனுக்கான ஆட்சி விழா இருக்குது. இப்போ இந்த சுக்கிரனை வச்சு தான் இவனுடைய வாழ்க்கை ஸ்டைல் எப்படி இருக்குது, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்கிறது தான் வந்து சுக்கிரன். அதனால் சுக்கிரனால எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வந்துடும் இல்லைங்களா?
சரி, இப்ப இந்த சுக்கிரன் எங்க இருந்தா வந்து பலம்? இப்போ இதே மாதிரி பலவீனமான இடம் அப்படின்னு ஜாதகத்துல ஒண்ணு இருக்கும். அது எந்த இடத்துல இருந்தா பலவீனம்? சோ இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் என்ன?
இப்போ சுக்கிரன் பலவீனமாயிருக்கு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை வாங்குகிறோம், இப்போ திறந்து பார்த்தோன்னே சுக்கிரன் எங்கேயாவது வக்கரமாயிருக்கும்.
ம்
அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்க கட்டத்தில் சுக்கிரன் இப்போ எழுதியிருப்பாங்க, அல்லது சில இடங்களில் சூன் மட்டும் போட்டிருப்பாங்க, அங்கே வந்து வான்னு போட்டிருப்பாங்க, அல்லது சில இடங்க சில சாஃப்ட்வேரில் சின்ன கோடு போட்டிருப்பாங்க, டேஷ் மாதிரி போட்டிருப்பாங்க.
டேஷ் மாதிரி.
ஒவ்வொருத்தரும் வந்து இந்த ப்ராக்கெட் மாதிரி போட்டிருப்பாங்க. அது ஒவ்வொரு ஜாதகர் ஜோதிடர் எழுதி கொடுக்கறத படி படி இருக்குது, அல்லது சில சாஃப்ட்வேர் அவங்கவுங்க ஸ்டைலில் ஃபாலோ பண்ணிருப்பாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாக இருந்தால் அது வந்து அந்த பலவீனமாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்
அதே மாதிரி சில ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனையாக இருக்கும், வேறு கிரகங்களோடு சேர்ந்து பரிவர்த்தனையாக இருக்கும். அப்படின்னாலும் அந்த சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் வீக் ஆயிடுச்சு, அது தொடர்பான சிக்கலை அந்த ஜாதகர் சந்திப்பார் அப்படின்னு இருக்குது.
எந்த மாதிரி சிக்கல்?
என்ன மாதிரி சிக்கல் அப்படின்னாங்க, நான் ஏற்கனவே சொன்னது போல் பொருளாதாரமும் எதிர்பாலின ஈர்ப்பு இது தொடர்பான விஷயத்தை தான் சுக்கிரன் சொல்லுது. அப்போ சுக்கிரன் இங்கே வீக் ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு பொருளாதார பற்றிய சிந்தனையே எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நல்லது தானே, எல்லாருமே பொருளாதார பற்றி சிந்தனை தானே இருக்கிறோம். யாராவது காசு இல்லாமல் காசு தேடாத பொழப்பு ஓடுறாங்களா? இப்போ காலைல எந்திரிச்சு எதுக்காக நம்ம ஓடுறோம் அப்படின்னா பொருளாதாரத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அப்போ அந்த பொருளாதாரத்தை நோக்கி ஓடுறது நல்லது தானே அப்படின்னா அவ இவங்க ஃபில்ஃபில் ஆகிறது இல்லை ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும்.
ம் ம்
ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாயிருச்சு அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு வரைக்குமே அவங்க பொருளாதாரத்தை நோக்கி அதிகப்படியான அதோடைய சிந்தனையிலேயே ஓடிட்டு இருக்காங்க. அதில் ஃபில்ஃபில் ஆகுறது இல்லை. முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் இவங்க ஒரு ஸ்டேபிள் ஆகுறாங்க. சரி, அப்போ இவங்களுக்கு என்ன மாதிரி ஆகும் அப்படின்னா, சுக்கிரன் வக்கரமாக இருக்கிறவங்க அல்லது சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா திருமணம் தாமதமாகும்.
தாமதம் ஆகுமா இல்லாட்டி தாமதமா பண்றது தான் நல்லதா?
தாமதமாகும், தாமதமாக பண்ணுறது நல்லது. ஒருவேளை அவங்க சீக்கிரம் பண்ணினாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
இதே காதல் திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா?
காதல் திருமணம் பண்ணினா ஓரளவு குறையுதுங்க.
ஓகே, காதல் திருமணம் பண்ணும்போது குறைஞ்சிருது.
ஓரளவு ஜாதி மாதிரி சில பேர் பண்ணுறாங்க, காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து ஓரளவு சரியாக இருக்குது. நார்மலாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்களுக்கு ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயசுக்கு மேலே பண்ணுனா இந்த சிக்கல்லேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறாங்க.
ஓகே.
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சரி, மனைவி மட்டும்தான் பிரச்சனையா, ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கு மனைவி தனக்குன்னு ஒய்ஃப் வர்றதுதான் பிரச்சனையா அப்படின்னா பொருளாதாரமும் அவங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கிறது இல்லை. இவங்க தான் ஒரு பத்து ரூபாய் வருமானம் வர்றதுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபாய்க்கு இவங்க திட்டம் திட்டுறது.
ம். முன்னாடியே அதுக்கான எக்ஸ்பென்ஸ்.
செலவு இவங்க ரெடியாக வச்சுக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு பற்றாக்குறை பணம் வருது. இவங்களுக்கு எல்லா மற்றவங்களை விட இவங்களுக்கு மணி ஃப்ளோ நல்லா தான் இருக்கும். ஆனால் இவங்களே வந்து வாலண்டரியாக எதையாவது இழுத்து பிடிச்சி பிளான் பண்ணி விட்டுடுறாங்க. இவங்க தான் அந்த லாட்ரி டிக்கெட் வாங்குறது பார்த்தீங்கன்னா இவங்க தான்.
ம்.
எங்கேயாவது பணம் வருதுன்னா வர்றதுக்கு முன்னாடியே அதிகப்படியான பார்க்குறதெல்லாம் இவங்க தான் இல்லைங்களா?
இந்த புதையல் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாம்.
இதெல்லாம் நிறைய ஏமாற்றம் அடைஞ்சிடறாங்க. இவங்க வீட்டில் லக்ஷ்மி, ஸ்ரீ, ஐஸ்வர்யா, இந்த மாதிரி லக்ஷ்மி பேர், மகாலட்சுமி பேர் இருக்கு இல்லைங்களா?
ம். ஆமா
இந்த பேர்கள்லாம் இவங்க வீட்டில் இருக்குது, இருக்கும்.
இருக்கும். ஓகே.
இந்த வீட்டில் இவங்க தான் இருப்பாங்க.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேவையில்லாத போய் அதிகப்படியாக எக்ஸ்பென்சிவ் இவங்க அதிகமாக வாங்கிக்கிறாங்க. வீட்டில் போய் பார்த்தாங்கன்னா இவங்க வீட்டில் பயன்பாட்டுக்கு இல்லாத பொருட்கள் இவங்க வீட்டில் இருக்கும், அவங்க பயன்படுத்த மாட்டாங்க.
உதாரணத்துக்கு இந்த லேப்ல நிறைய பொருள் போட்டு வச்சிருப்பாங்களே, அதெல்லாம் சொல்றீங்களா?
போ போய் இப்போ ஒரு கடைக்கு போவாங்க, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கு பர்ச்சேஸ்க்கு இவங்க ஹெல்ப்புக்கு போவாங்க. ஆனால் இவங்க பார்க்கறது ஒன்று நல்லா இருக்கும், அது இவங்களுக்கு தேவைப்படுது படுதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க.
பார்த்தா நல்லா இருக்குன்னு எடுத்துக்குவாங்க. சில பேர்லாம் நான் பார்க்குறேன், சுக்கிரன் வக்கரமாகவோ சுக்கிரன் ப பரி இப்போ நாங்கள் ராஜநாடியில் பரி அதிகாரம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். அந்த அதிகாரம் ஆயிடுச்சு, யார் ஜாதகத்தில் அதிகாரம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு ட்ரெஸ் எடுக்க போனால் கூட அந்த ட்ரெஸ்ஸு கலர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது சைஸ் சரியாக இருக்கலாம் பார்க்க மாட்டாங்க, பார்த்தேன் நல்லா இருந்துச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்வாங்க. அப்போ தனக்கு தேவை இருக்குது இல்லை அப்படிங்கிறத யோசிக்க கூட மாட்டாங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா எடுத்து வந்துடுவாங்க. அதுதான் அந்த சுக்கிரன். ஏன்னா அதுக்கு அது வந்து அபிலாசைகள் பிடிச்சிருச்சுன்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த பின்னாடி நடக்கக்கூடிய நிகழ்வை யோசிக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்க ஹாப்பியாக இருக்காங்களா அதைத்தான் அவங்க ஃபுல் மைண்டடாகவே இருப்பாங்க.
ஓகே. மருத்துவ ரீதியா இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் இதுல இதுலலாம் கவனமா இருக்கணும். வந்துட்டவங்களுக்கு என்ன மாதிரி பலன் பண்ணலாம், வராதவங்களுக்கு இதெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குன்னா என்ன மாதிரி விஷயங்கள்?
இப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பவராக இருக்குது இல்லைங்களா, ரெண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ அது ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பொழுது என்னவா இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் சுகர் கம்ப்ளைண்ட் வருதுங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது சுகரை குறிக்குது. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நீர் தொடர்பான சிக்கலான கிட்னியை வந்து அது குறிக்குது, கண்ணை குறிக்குது. ஏன்னா கண்ணு வந்து சுக்கிரனை குறிக்குது இல்லைங்களா. நம்மளுடைய இதிகாச கதைகள்லாம் பார்க்கும்போது சுக்கராச்சாரியார்னு ஒருத்தர் இருந்தார், அவருக்கு ஒரு கண்ணு பிரச்சனையாக இருக்கும்,
ஒரு கண்ணு தான் நல்லா இருக்கும், ஒண்ணு கிடையாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஒரு கண்ணு பிரச்சனையாகவே இருக்கும்.
ம் ம்
அது மாதிரி யார் ஜாதகத்தெல்லாம் சுக்கிரன் வலுவாக இருக்கோ அவங்க ஜாதகத்தை சரி அந்த கண்ணுமே எப்படி போகுது அப்படின்னு பார்த்தா சுகர்னால கண்ணு போகும்.
ஓகே.
சிலருக்கு சுகரை ரைஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கண்ணில் பார்வை குறையும், அந்த குளுக்கோமான்னு சொல்லக்கூடிய நீர் அழுத்த நோயின்னு சொல்லுவாங்க, அல்லது விஷன் குறையும். இது எல்லாமே சுகர்னால வர்றது, சுகர்னால வரக்கூடிய பின்விளைவுகள் இதெல்லாமே. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ரொம்ப பவராக இருந்தாலும் சரி, பவர் இல்லாமல் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலுமே அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி சிக்கல், சுகரோ கிட்னி ரிலேட்டடான சிக்கலோ அல்லது இந்த கண் தொடர்பான சிக்கலோ இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த நாளமில்லா சுரப்பிகள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, நாளமில்லா சுரப்பி, தைராய்டு பிரச்சனை, தைராய்டு பிரச்சனையும் சுகரில் தான், இந்த சுக்கிரனில் தான் வருது இல்லைங்களா?
ஆமா ஆமா. ஓகே சார், இந்த சுக்கிரன் வந்து இந்த உச்சமா இருக்கு நீச்சமா இருக்குங்கிறாங்களே, ரெண்டுமே இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறீங்க.
இப்போ இவ ரெண்டுமே இருந்தாலும் அதே தாங்க,
ஓகே, பவரா இருந்தாலும் அதான், பவர் இல்லாம இருந்தாலும் அதான்.
பவர் இல்லாமல் இருந்தாலும் அதே தான்.
சார், எங்கெல்லாம் இருந்தா பவர் இல்லை அப்படின்னா, எங்க இருந்தா பவர்னு சொல்லிட்டீங்க, எங்க இருந்தா அதுக்கு பவர் இல்லை, இதை வேலை செய்யாது அப்படின்னா எந்த இடம்?
அதாவது சுக்கிரன் எங்கெல்லாம் பவராக இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது ரிஷபத்துலேயும் துலாத்துலேயும் தனது ஆட்சி உச்சமாகக்கூடிய கன்னிலையும் மேலே வந்து மீனத்துலேயும் இருந்தால் அது ரொம்ப பவராக இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே, நாலு இடங்கள்.
சரிங்களா? நாலு இடங்கள் தான் முக்கியமான இடங்கள். இல்லைங்க எனக்கு இந்த நாலு இடங்கள்ல சுக்கிரன் இல்லை, எனக்கு வேற இடத்துல இருக்குது, எனக்கு வந்து கடகத்தில் இருக்குது, சிம்மத்தில் இருக்குது அப்படின்னா இந்த கடகம், சிம்மம், மகரம், இந்த தனுசு, இந்த மாதிரி இந்த தனுசு இல்லை, இந்த நம்முடைய கும்பம், இந்த இடங்கள்லாம் வந்து சுக்கிரனுக்கு வேலையே கிடையாது.
ஆ,
அங்கே இருந்துச்சுன்னா அது ஒன்றும் இல்லாமல் சைலண்ட்டாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் எனக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு மகரத்தில் சுக்கிரன் இருக்குங்க, ஆனால் எனக்கு வந்து கண் தொடர்பான சிக்கல் இருக்குது, நீங்கள் சொன்ன இடத்துல இல்லையே, ஆனால் நீங்கள் சொன்ன இந்த பிரச்சனை மட்டும் இருக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாக இருக்கும்,
வக்கரமா இருக்கும்.
இல்லைன்னா பரிவர்த்தனையாக இருக்கும் இல்லைங்களா?
ம். ஸோ அந்த இடத்துல இல்லைனாலும் இந்த ஒரு ரெண்டு விஷயம் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அது அதிக பவர் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த சிக்கலை கொடுக்குது.
ம், கண்டிப்பாக.
ம்
இது வந்து அவங்க வீட்டுல இருக்கிற நபர்களோட ஜாதகத்துல யாருக்கு இருந்தாலும் அந்த வீட்டுல இருக்கிறவங்களையும் பாதிக்குமா எப்படி?
எல்லாருக்குமே இருக்குங்க, யாராக இருந்தாலும் இருக்கும்.
ஓகே, அது சம்பந்தமான விஷயம்.
கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் இருந்துச்சு அப்படின்னா குறிப்பாக அந்த ஜாதகருக்கு அந்த பிரச்சனை வரும். அப்படி இல்லைன்னா இதுக்கு ரிலேட்டடாக அந்த வீட்டில் வேற ஒருத்தங்க ஜாதகம் இருக்கும், இல்லாமல் வரவே வராது.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஜாதகம் ஒரு வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினருடைய அப்படியே தொடர்ச்சியாக தான் வரப்போகுது இல்லைங்களா? அப்போ கண்டிப்பாக அடுத்தடுத்து வரப்போகுது. அப்படி பார்த்தா பெரியவங்களுக்கு ஜெனட்டிக்காக தானே வருது சுகர்.
ஆமா,
ஏன் அது ஜெ ஜெனட்டிக்காக வரணும் அப்படின்னா அப்படி ப்ராப்பராக தான் வரும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ரொம்ப பவராக இருக்குது அப்படின்னா தாத்தாவுக்கு இருக்குதுன்னா அப்பாவுக்கு அப்படித்தான் வரும், பையனுக்கு அப்படித்தான் வரும், பேரன் பேத்தி வரிசையாக வரும்.
இது வந்து அந்த வயசு வயசையும் குறிக்குமா?
ஆணுக்கு
இப்ப அப்பாவுக்கு நாற்பது வயசுல தான் சுகர் வந்ததுன்னா பையனுக்கு முன்னாடி வருமா, இல்ல அதே நாற்பதுக்கு அப்புறம் தான் வர வாய்ப்பு?
அந்த நாற்பதுலேயே கரெக்டாக தெரிஞ்சிடும். ஆனால் அவர் ஜாதகத்தில் அவரை விட ரொம்ப பவராக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்துடும், சீக்கிரமாகவே வந்துடும்.
முன்னாடியே வர வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா இப்போ ஒரு அப்பாவுக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசுல இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் இப்போ இருபது இருபத்தஞ்சி வயசுலேயே சுகர் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா,
அப்போ என்னன்னா அப்பாவோட பையன் ஜாதகத்தில் அதிகமாக இருக்குது, பவராக இருக்குன்னு அர்த்தம். அவங்க அப்பா பேரை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா செல்வமாக இருக்கும் பேர்.
அப்பாவோட பேர் செல்வமா இருக்கும்.
அப்பா பேர் செல்வமாகவே வச்சுருப்பாங்க.
இது என்ன தனியா செல்வமா இல்ல வேற ஏதாவது தமிழ் செல்வன், முத்து செல்வன் அந்த மாதிரி எதுனா?
அது எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. செல்வம்னு பேர் வந்திருக்கும், மகாலட்சுமி அந்த அம்மா பேர் வச்சுருப்பாங்க, மகாலட்சுமின்னு பேர் வச்சுருப்பாங்க.
ம்.
மகாலட்சுமிங்கிறது செல்வ சுக்கிரன் தான் குறிக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த தனலட்சுமின்னு சிலர் பேர் வச்சுருப்பாங்க. இவங்க எல்லாமே இந்த அதிகமாக அந்த ஊருக்குள்ள கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு விடுறது அல்லது சீட்டு கொடுத்து வசூல் பண்ணுறாங்க இல்லைங்களா, தீபாவளி சீட்டு பிடிக்கிறது, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலட்சுமி, ஐஸ்வர்யா, மகாலட்சுமி இந்த மாதிரி பேர் அவங்க வீட்டில் கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
இவங்க வீட்டில் எல்லாமே தொடர்ந்து இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
சரி, இப்ப இதை விட இன்னும் தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே, ஏன்னா நமக்கு நவ கிரகங்கள் இருக்கு, ஒன்பது கிரகங்கள் இருக்கு.
ம்
இப்போ சுக்கிரனோட சூரியன் ஏதோ ஒரு கட்டத்துல சேர்ந்துருக்கு. பாக்குற நேயர்கள் ஜாதகத்தை திறந்து பார்க்கலாம். மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் ஏதோ ஒரு கட்டத்துல அவங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. அப்ப என்ன மாதிரி அவங்களுக்கு விஷயங்கள் நடக்கும், இதெல்லாம் நடக்கும், ஜாக்கிரதையா இருங்கன்னா என்ன மாதிரி விஷயம்?
இப்போ ஒரு ஜாதகத்தை வாங்கி பார்க்குறாங்க. இப்போ பார்த்துருக்க நேயர்கள் அவங்க சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாங்க, அல்லது அவங்க வீட்டில் இருக்கிற ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாங்க அப்படின்னா சுக்கிரனும் சூரியனும் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ அல்லது திரிகோணத்தில் இருந்தாலோ, சரிங்களா, ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னு நாங்கள் ராஜநாடி மெத்தடில் சொல்கிறோம். இந்த இடங்கள்ல சுக் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் கண் தொடர்பான சிக்கல் வரத்தான் செய்யுது. அவங்க கம்பல்சரியாக கடைசிக்கு கண்ணாடியாவது போடுறாங்க.
ம்
நான் சொல்கிற கண்ணாடி போடுறது சும்மா ஸ்டைலுக்கோ அல்லது வேற ஒரு இப்போ சிஸ்டம் பார்க்குறாங்க, அதுக்கு கண்ணு கூசுது, அதுக்கு போடுறது இல்லை. இயற்கையாகவே அவங்களுக்கு விஷன் ப்ராப்ளம் வரும், அது போடுறது தான் வந்து அந்த கண்ணாடி போடுறது கண்டிப்பாக நடந்தே தீரும்.
பவராகவே வந்துடும். ம்
ஏன்னா சூரியனும் சுக்கிரனும் கண்ணை தான் குறிக்குது.
ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஜாகிரதையா இருக்கணும். அடுத்து சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்துருக்கு, இல்ல அது ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருக்கு, அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
சந்திரனுங்கிறது நீர் கிரகம். அப்போது சுக்கிரனுங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல் சுகர் தொடர்பான பிரச்சனை வந்தாலும் கூட பிசிஓடி நீர்க்கட்டிகள் இவங்களுக்கு இருக்கிறத பார்க்குறோம். தைராய்டு பிரச்சனை இவங்களுக்கு இருக்கிறதையும்.
நிறைய பெண்கள் தான் அதனால பாதிக்கப்படுறாங்க.
ஆமாங்க.
ஸோ அவங்க ஜாதகத்துல எல்லாம் இது இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா சந்திரனே கண்டிப்பாக இருக்கும்.
ம்
ஏன்னா சந்திரனே வந்து உங்களுக்கு பெண் கிர பெண் தானே, சந்திரனே வந்து நீர் கிரகம் வேற. அப்போ இந்த இந்த பிசிஓடி நீர்க்கட்டிகளோ அல்லது தைராய்டோ வந்துருச்சு அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்ந்து இருக்கும் பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து கொஞ்சம் ஒபிசிட்டி ஆகிடுவாங்க. பாடியோடைய வெயிட்டு வந்து கரெக்டாக நார்மலாக இருக்காது. சில நேரம் இவங்க அதிகமாகவும் வெயிட் போடுறாங்க.
இப்போ சில பேர் கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க. ஏன் ஒரு குழந்தை பிறந்த பிறகு கூட கொஞ்சம் ஒல்லியா தான் இருந்திருப்பாங்க. இடப்பட்ட காலங்கள்ல அவங்க வந்து சடனா கொஞ்சம் ஒபிசிட்டி ஆயிருப்பாங்க. இதற்கு இந்த கிரகம் காரணமா என்ன மாதிரி எடுத்துக்கலாம்?
இது மாதிரி கிரகம் காரணம் ஒன்றுங்க. இன்னொரு விஷயம், சில பேர் இப்போ நிறைய பார்க்குறோம், ஒரு ஒரு லேடி வந்து ப்ரெக்னென்ட் ஆகும்போதே அவங்களுக்கு வந்து சுகர் ஏறிச்சுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா.
ம் ம்
அவங்க வந்து இன்சுலின் போட்டு தான் இருக்கிறாங்க. டெலிவரி வரைக்கும் அவங்க இன்சுலின் போட்டு தான் அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சில பேர் வீட்லேயே வச்சு அது கரெக்டாக நீடில் வாங்கி வச்சு வீட்லேயே போட்டுட்ருக்குறாங்க.
ம் ம்
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்க வீட்டில் அவங்க ஜாதகத்தில் சந்திரன் சுக்கிரன் கண்டிப்பாக சேர்ந்தே இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆமாம்.
சரி, அடுத்தது சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருக்கு. ஒரு ஜாதகத்துல திறந்தோடனே பாத்தீங்கன்னா சுக்கிரன் குரு ரெண்டும் சேர்ந்திருக்கு ஏதோ ஒரு கட்டத்துல. அப்ப அவங்களுக்கான அமைப்பு.
இந்த சுக்கிரன் குரு சேர்ந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்கக்கூடிய இணைவு இது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் குரு அவர் தான் அந்த ஜாதகர். குரு எங்கெல்லாம் நிற்கிதோ அது எல்லாமே அந்த ஜாதகரை தான் குறிக்குது. ஏன்னா அவர் தான் அவர். அந்த எங்கே வந்து குரு சில கட்டங்களில் வந்து வியாழன்னு போட்டிருப்பாங்க சில ஜாதகத்தில், அதுதான் அந்த ஜாதகர்.
ஆமா.
அப்போ சுக்கிரனுங்கிறது எதிர்பாலின ஈர்ப்பு இல்லைங்களா, இவங்களுக்கு தான் அதிகமான ப்ரொபோசல்ஸ் வரும்.
ம் ம் சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு
ஆமாம், சுக்கிரன் குரு சேர்ந்துருக்கவங்களுக்கு அதிகமான ப்ரொபோசல் வரும்.
இது சேர்ந்து தான் இருக்கணுமா, இல்ல சுக்கிரன் வீட்டுல குரு இருந்தாலும் இப்படிதானா?
அப்படி இருந்தாலும் வருங்க,
அந்த ரிஷபம் துலாத்துல வந்து குரு இருந்தாலும் இப்படிதான்.
வரும்.
ஆ
இவங்க தான் லவ் மேரேஜை பண்ணுறாங்க. லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதிகமான காரணம் இந்த குரு சுக்கிரன் லவ் மேரேஜ் தான் செட் ஆகுது. மற்றவங்க பண்ணால் கூட கொஞ்சம் இழுபறியாக போய் பஞ்சாயத்து ஆகுது. இவங்களுக்கு தான் அது செட்டே ஆகும். ரொம்ப நெருங்கிய உறவுகளில் திருமணம் பண்ணுறவங்க இவங்க தான் இல்லைங்களா?
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ப்ரொப்போசல் வரவங்க இவங்க நிறைய அப்ரோச் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ம்
அது நிறைய அது சக்ஸஸ் ஆகுதா இல்லையாங்கிற ரெண்டாவது இவங்களுக்கு தான் வருது. சரி, பல்லு இருக்கேன் பக்கடா சாப்பிட்டு போகிறான், நமக்கு என்ன அதை பற்றி இல்லைங்களா? அப்போ இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க தான் ஒரு விஷயத்தை தொட்டுட்டு பாதிலேயே விட விடக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு தான் இருக்குது.
ஓகே.
இப்போ ஒரு ஆர்வமாக செய்வாங்க, அது அவங்க நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னா அதை விட்டுட்டு டக்குன்னு அதை அப்படியே பாதியிலே விட்டுட்டு அடுத்ததை கண்டினியூ பண்ணாங்க.
அடுத்ததுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஒவ்வொரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு விட்டுட்டு விட்டுட்டு, ஆனால் இவங்க தொடாத விஷயமே இருக்காது. எதை பார்த்தாலும் இவங்க உடனே அப்சர்வ் பண்ணிக்குவாங்க இல்லைங்களா? அப்போ இவங்க ஒரே மைண்டோட ஃபோக்கஸ்டாக பண்ணாங்க அப்படின்னா இவங்கள மாதிரி இறங்கி வேலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அப்படிப்பட்ட அமைப்பு தான் இவங்க. உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், சனி சுக்கிரன் சேர்ந்துருக்கு. ஆனால் நான் பொருளாதாரத்தை கஷ்டப்பட்டுருக்கேன்னா நான் சொல்கிற விஷயத்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த இரட்டை அர்த்த வசனங்கள்லாம் போடுறாங்க இல்லைங்களா சினிமாவில், அவங்க ஜாதகத்திலே வாங்கி பார்த்தாலும் அந்த அந்த மாதிரி கவிதை எழுதுகிற பாட்டு எழுதுகிற கவிஞர்களுக்கே இந்த மாதிரி சிக்கல் இருக்குது.
ஆமா ஆமா.
நீங்கள் இந்த திருவருள் சேனல் உங்களுடைய செய்திகள் அனைத்தும் உங்களுடைய தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெறும் வியூஸ் மட்டும் பார்க்காம இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைடு பட்டனில் வந்து ஆல்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வரக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் தெரிஞ்சு ரொம்ப பயன் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.